Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலேருந்து ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மனை மற்றும் மனைப்பிரிவுகள் சம்மந்தமாக ஒரு இறுதி வாய்ப்பு ஒன்று கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இறுதி வாய்ப்பில் என்னென்னலாம் அந்த கவர்மெண்ட் ஆர்டரில் சொல்லியிருக்காங்க, அந்த இறுதி வாய்ப்பு எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செய்தி வெளியீடு. இதோட வெளியீடு எண் இரநூத்தி எண்பத்தி ஆறு. நாள் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது பிப்ரவரி பதினாலாம் தேதி இந்த செய்தி வெளியீடை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அனுமதியற்ற மற்றும் வரைமுறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரைமுறைப்படுத்த ஏற்கனவே வெளியிட்ட அரசாணைகளில் குறிப்பிட்டுள்ளவாறு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விதிகளுக்கு உட்பட்டு எந்தவித மாற்றமும் இல்லாமல் இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை எண் நூற்றி பதினெட்டின் மூலம் உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா regularisation unapproved and plots. So இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அனுமதியற்ற மற்றும் வரைமுறைப்படுத்தும் திட்டத்தின் கீழே ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி, அதாவது அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி பதிவு செஞ்ச மனைப்பிரிவில் அமைக்கப்பட்ட விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரைமுறைப்படுத்த, அதாவது வரன்முறைப்படுத்துறதுக்கு ஏற்கனவே வெளியிட்டுள்ள அரசாணை சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விதிகளுக்கு உட்பட்டு அப்போவே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வரை இதை வந்து நம்ம அதாவது அப்ரூவல் வாங்காத இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அப்ரூவல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெகுலரைசேஷன் unapproved plots அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை எண் நூற்றி பதினெட்டு மூலம் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸோ போன செப்டம்பர் நாலாம் தேதியே வந்து இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. அதோட அரசாணை எண் நூற்றி பதினெட்டு, அதை நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுமதியற்ற மனைப்பிரிவு மற்றும் மனைகளை வரன்முறை செய்து கொள்ள கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவ்வளோதான் இந்த நியூஸில் ஒரே ஒரு பாயிண்ட் தான். ஸோ அதாவது ரெகுலரைசேஷன் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், அதாவது சும்மா அனுமதியற்ற மனைப்பிரிவாக இருக்குது, மனைகளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வரன்முறை செய்து கொள்ள கால நீட்டிப்பு வழங்குறாங்க. ஸோ அதோட இறுதி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே விண்ணப்பித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுக்கான வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது அந்த திட்டத்தின் கீழே விண்ணப்பிக்க W W W dot T N layout regist dot in அப்படிங்கிற அந்த இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதோட செய்தி வெளியீடு பார்க்கலாம். இதை ஜிஓ நூற்றி பதினெட்டு அவங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. நகர்ப்புற வளர்ச்சி இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளில் வரைமுறைப்படுத்த ஏற்கனவே வெளியிட்ட அரசாணையில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு எந்தவித மாற்றமும் இல்லாமல் இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து அரசாணை வெளியிடப்படுகிறது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அதோட அரசாணை, அரசாணை எண் நூற்றி பதினெட்டு, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலேருந்து இது சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மனை மற்றும் மனப்பிரிவுகளோட முக்கியமான ஒரு அரசாணையை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இறுதி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது unapproved plots இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த இந்த அரசாணை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான நாள் பார்த்தீங்க அப்படின்னா வருகிற இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.